அதுக்கெல்லாம் காரணம் அந்த ஆள் தான் மேடம். நான் என்ன மேடம், நான் அப்பதான் மேடம் சொன்னேன் கலைக்கிறேன்னு. ஏன் மேடம் நீ விடல?
கலைக்கிறது இல்ல, அதுக்கு முன்னாடி ஒண்ணு பண்ணீங்களே.
தப்பு தான் மேடம், நான் ஒத்துக்கிறேன் மேடம். தண்டனை கொடுங்க மேடம், நான் ஏத்துக்கிறேன். நான் தப்பு தான் மேடம்.
இல்லைன்னா தான் படிச்சு படிச்சு சொல்றாங்களே யூஸ் பண்ணுங்கன்னு, அதை பண்ணி தொலைக்க வேண்டியது.
நான் வந்தேனா நீ வந்தியா?
நான் தான் உன்னை தூக்கிட்டு போனேன், நான் தான் உன்னை தூக்கிட்டு போனேன். ஆமா நான் தான் வந்தேன். இப்ப என்னன்ற, நான் உன்னை தூக்கிட்டு போனேன் ரூமுக்கு, நீ வரல மேடம். அவன் வரல மேடம், நான் தான் மேடம் தூக்கிட்டு போனேன்.
ஏமா குழந்தைய பெத்து அதை கலைக்கிறேன் கலைக்கிறேன்னு சொல்லி அதை போய் ஆசிரமத்துல கொண்டு வர்றதுக்கு கொண்டு விடுறதுக்கு காதுல வாங்கிற.
நீ என்னதான் பேச்சு மைப் மை பேசினாலும் உண்மை வெளியே வந்துரும். உண்மை மட்டும் பேச ஒரு மனசாட்சிக்கு நான் அதான் சொல்லுவேன்.
நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேக்குறேன்.
சொல்லுங்க மேடம்.
நீங்க ரெண்டு பேரும் அந்த வயசு வந்தவங்க தானே, 3 பேர் புள்ள பெத்திருக்கல நீ.
ம்.
சரி, அங்க போனீங்க, அட்ராக்ட் ஆனீங்க, பிசிக்கல் ரிலேஷன்ஷிப் வந்தது, எல்லாம் ஓகே. அதான் படிச்சு படிச்சு எல்லா இடத்தையும் சொல்றாங்களே யூஸ் பண்ணுங்கன்னு, அதை பண்ணி தொலைக்க வேண்டியதானே? இன்னும் இந்த குழந்தை இப்படி கஷ்டப்படாதுல்ல?
அதான் மேடம், அதான் மேடம் தப்பான்றான் இவன் சொல்றான் மேடம். நான் இன்னும் யூத்து, நான் இன்னும் கல்யாணம் யார்.